அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நாம் அலட்சியமாக இருக்கும் ஒரு விஷயத்தை குறித்து தான் இங்க பேச உள்ளேன். அப்படி என்ன தலைப்பு என்று நீங்கள் சிந்திக்கலாம். இந்த ஒரு நொடி சிந்தனை கூட இல்லாத பெரும்பான்மையான முஸ்லிம்களாக நாம் இருக்கிறோம். ஒரு நொடி சிந்தனை நினைவூட்டும் விதத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவளாக ஆரம்பிக்கிறேன். என்னுடைய தலைப்பு பாலஸ்தீனம். பாலஸ்தீன வரலாறை குறித்து இங்கு நான் கூற விரும்பவில்லை. காரணம், ஆயிரம் ஆயிரம் ஆடியோக்களும் வீடியோக்களும் வலைத்தளங்களில் உள்ளது. ஏன், நாம் நேரில் கூட சென்று பார்த்து விடலாம். உலகம் தோன்றிய நாள் முதல் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் எதிராக ஏராளமான போர் நடைபெற்றுதான் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன போரின் மூலம் அல்லாஹ் தரும் படிப்பினை என்ன என்று பார்த்தால் குர்ஆனில் பல வசனங்கள் உள்ளது. நாம் படிப்பினை பெறும் விதத்தில் சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் முப்பத்தி மூன்றில் ஒன்பது முதல் இருபத்தி ஐந்து வசனங்களை பார்த்தோம் என்றால் அதில் போரை குறித்து பேசப்படுகிறது. அஹ்ஸாப் என்றால் கூட்டுப்படை. ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு குறைஷிகளும் பிற பழங்குடியினர்களும் பத்தாயிரம் வீரர்களை கொண்ட பெரும் படையுடன் மதினா நகரத்தை தாக்க வந்த வரலாறு. கசுவா கந்தக் அல்லது கசுவா அஹ்ஸாப் என்று அழைக்கப்படும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமையில் முஸ்லிம்கள் நபி தோழர் சல்மான் ஃபாரிசி அவரின் ஆலோசனையின் அடிப்படையில் மதினா நகரத்தை ஒரு அகழி தோண்டும் முறையை கையாண்டார்கள். ஆதலால் இப்போருக்கு அகழிப்போர் என்றும் பெயர் உள்ளது. இந்த முற்றுகை இருபத்தி நான்கு நாட்கள் நீடித்தது. இறுதியில் முஸ்லிம்களின் விடாமுயற்சி, குளோபல் பிளானிங் மற்றும் அல்லாஹுவின் பேருதவியால் வெற்றி பெற்றனர். குறிப்பாக இந்த சூறாவில் இருக்கக்கூடிய வசனம் ஒன்பது மற்றும் பத்தில் அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு உதவியதை குறிப்பிடுகிறான். அந்த வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு துகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், நம்பிக்கையாளர்களே, அண்மையில் அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கின்ற பேருதவியை நினைவு கூறுங்கள். எதிர்படையினர் உங்களை தாக்க வந்தபோது நாம் அவர்கள் மீது ஒரு கடும் புயல் காற்றை ஏவினோம். உங்கள் கண்களுக்கு தென்படாத படைகளை கொண்டு உங்களுக்கு உதவினோம். அப்போது நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றையெல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருந்தான் என்று கூறுகிறான். இது போலவே இன்றைய பாலஸ்தீன மக்களுக்கும் தாங்கள் அல்லாஹ்வின் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு பதிலாக அல்லாஹ்வின் பெரும் உதவியாக தற்போது குளோபல் புளோட்டிலா மூலமும் இன்னும் இரண்டு வருட இனப்படுகொலைக்கு பிறகு போர் நிறுத்தலும் கிடைத்துள்ளது. மேலும் வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து வரையில் நம்பிக்கையாளர்களின் உறுதி எவ்வாறு இருந்தது என்பதே நமக்கான பாடம். வலம்மா ரஅல் முஃமினூனல் அஹ்ஸாப, மேலும் உண்மையான நம்பிக்கையாளர்களின் நிலை இவ்வாறு இருந்தது. அதாவது தாக்க வந்த கூட்டத்தாரை அவர்கள் பார்த்ததுமே உரக்க கூறினார்கள், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் நம்மிடம் வாக்களித்தது இதுதான். அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதரின் வாக்கு முற்றிலும் உண்மையாக இருந்தது. இந்நிகழ்ச்சி நம்பிக்கையையும் அடிபணிதலையும் அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்திவிட்டது. எனவே பாலஸ்தீன போர் நமக்கு நம்பிக்கையையும் அடிபணிதலையும் அதிகப்படுத்த வேண்டும். மேலும் வசனம் இருபத்தி மூணில் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கையாளர்களில் சிலர் தங்கள் வாக்குறுதியை மெய்ப்படுத்தி காட்டிவிட்டார்கள், சிலர் நேர்ச்சையை நிறைவேற்றி விட்டார்கள், இன்னும் சிலர் அதற்கான நேரத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களின் நடத்தையில் எவ்வித மாற்றத்தையும் அவர்கள் செய்யவில்லை என்று குறிப்பிடுகிறான். எனவே நாமும் அல்லாஹுவின் வாக்குறுதியை மெய்ப்படுத்த முன்வருவோம். இன்னும் நேர்ச்சியை நிறைவேற்ற நேரத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருப்பதற்கும் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை செயலாக்குவோம். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.